விளக்கெல்லாம் வந்து ஏற்றுறீங்க, அந்த விளக்குக்கான பலன் சொல்லுங்கள்.
அதாவது இங்கே விளக்குனா எலுமிச்சம்பழத்தில் ஏற்றுவாங்க. எலுமிச்சம்பழத்தில் ஏற்றும் போது திருமண தடை நீங்கும். தேங்காயில் ஏற்றும் போது கடன் தொல்லை தீரும். பூசணிக்காயில் ஏற்றும் போது செய்வினை, பில்லி, சூனியம் அதெல்லாம் சரியாகும். வாழைப்பழத்தில் ஏற்றும் போது குழந்தை வரம் கிடைக்கும். அந்த வாழைப்பழம் தீபம் போட்டு 3 பஞ்சமியில் தான் இவங்க அத்தனை பேருக்கும் குழந்தை நின்னுது. நிறைய பேருக்கு குழந்தை நின்று இருக்கு, வராங்க. எடைக்கெடையும் இங்கே போடுறாங்க. அம்மாவுக்கு பிடிச்சது இழுப்பெண்ணெய் தான். இழுப்பெண்ணெயில் தான் முக்கியமாக ஏற்றுவாங்க. அதுவும் வாழையில அரிசி போட்டு அதன் மேலே குங்குமம், மஞ்சா பூ எல்லாம் வச்சு அம்மாவாக பாவிச்சு அதில் அவங்க அந்த விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கோட இதுவை அம்மா ஏற்றுக்கிட்டு அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்குறாங்க. இழுப்பெண்ணெய் தான் முக்கியமாக அம்மாவுக்கு ஏற்றுவாங்க. வணக்கம். இங்கே இந்த இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா அதிசய சித்தி Varahiamman Arulvakku பீடம். இங்கே அதிசயங்களை பண்ணக்கூடிய அதிசய சித்தி Varahiamman வீட்டிருக்காங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து வெட்டுவானம் பெங்களூர் ரோடு, வெட்டுவானத்தில் எல்லையம்மன் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் ஏரிக்கரை உள்ள இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்துட்டு இப்போ நாங்கள் கோவில் கட்டிகிட்ருக்கோம். கோவில் கட்டிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த இடத்த வந்து எங்களுக்கு அந்த 4 பக்கமும் பன்றி ரூபத்தில் வந்து அம்மா எங்களுக்கு தோண்டி கொடுத்த இடம்தான் அந்த இடம். அந்த இடத்த தான் இப்போ நான் கோவில் கட்டிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடியே இந்த அம்மாவோட சிலை வந்து எங்களுக்கு ஒருத்தரோட பிரார்த்தனை மூலமாக வந்தது. அதை பிரதிஷ்டை பண்ணணும், அப்படியே வைக்கக்கூடாதுன்றதுனால இந்த இடத்த தயார் பண்ணி இந்த இடத்துல அம்மாவை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். பிரதிஷ்டை பண்ணது தான். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் கோவில் கட்டுறதுக்குள்ளவே நிறைய விஷயங்கள் பக்தர்களுக்கு நடக்க நடக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை தீர்த்துக்க இங்கே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு பொருள் கூட என்னால் உருவானதே கிடையாது, பக்தர்களால் உருவானது தான். ஆனால் நான் கேட்டு வந்ததில்லை, கேட்காமையே அவங்கவுங்க செஞ்சது தான். ஒவ்வொருத்தரும் அப்படி தான் செஞ்சது. இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அம்மா ஒருத்தர் வந்து பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு கட்டுப்படியில் ரேவதின்றவங்க அவங்க தன்னோட உண்டியை கொண்டாந்து சேர்த்து வச்ச உண்டியை கொண்டாந்து அம்மா என் மேலே வரும்போது அம்மாவுக்கு அதை அபிஷேகமாக பண்ணி அதிலிருந்த காசில் தான் அந்த விளக்கை வாங்கினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எடை தராசு நிறைய குழந்தை பிரச்சனை அப்படின்னு வரவங்களுக்கு இந்த அம்மா குழந்தைங்களை தரக்கூடிய வரத்தை சீக்கிரமாக தராங்க. நிறைய நிறைய பிரச்சனைகள் அப்படின்றத விட குழந்தைகள், அந்த குழந்தை 7 வருஷம் குழந்தை இல்லாத ஒருத்தருக்கு குழந்தை உருவாயிருக்குது. அவங்க இந்த இடத்துலயே சீமந்தம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ பண்ணுவாங்க. இப்போ 5 மாதம் நடந்துட்டுருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கான கடைசி இதுவே முடிஞ்சிடுச்சு, குழந்தையே நிற்காது இனி அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்லி இந்த இடத்துக்கு வந்து அம்மா மூலியமாக அந்த குழந்தை நின்று இன்னைக்கு அவங்க 3 மாதம். அந்த மாதிரி நிறைய அதிசயங்களை பண்ணக்கூடியவ. சில சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இது பண்ணுறது கிடையாது. அதிசயம் அப்படின்னா நடக்க முடியாத விஷயத்தை நடத்தி காமிக்கிறவ தான் அதிசய சித்தி Varahiamman. அதனால கடன் பிரச்சனையினால கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து சாகர நிலைமையில வந்து இன்னைக்கு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பெண் தன்னோட காலேஜ் வயசில் ஒரு சில விஷயங்களால், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் அவள் பாதிக்கப்பட்டு ஒரு பைத்தியமாகி இந்த இடத்துல வந்து தெளிவாகி இன்றைக்கி கவர்மெண்ட் காலேஜில் நல்லா படிக்கிறா, காலேஜ்லேயே ஃபஸ்ட்டு வரா. அந்த மாதிரி அதிசயங்களை தான் அம்மா பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் கவலைப்படாதீங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சூசைட் பண்ணிக்கணும், தன்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி ஏன் வாழறோம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வாங்க இந்த வாராகி இல்லத்துக்கு, வாராகி பீடத்துக்கு வாங்க. வந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கங்க. அம்மா நிச்சயமாக தீர்த்து கொடுப்பாங்க. இது என்னோட சத்தியமான வாக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நடந்துட்டுருக்கு, நிறைய பிரச்சனைகளை அம்மா தீர்த்து கொடுத்துட்ருக்காங்க. வாங்க பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பஞ்சமி அன்னைக்கு மாலை 5 மணிலேருந்து விளக்கேற்ற ஆரம்பிப்பாங்க. மொத்த விளக்கை ஏற்றுனதுக்கு அப்புறம் கடைசியாக தான் நான் வருவேன். நான் வரும்போது அந்த அதிகமான பிரச்சனைகள் யாருக்கு இருக்கோ அந்த விளக்கை பார்த்து நான் கூப்பிடுவேன். அந்த விளக்கு யார் ஏற்றுனாங்களோ அந்த விளக்குக்கு சொந்தக்கார் வருவாங்க. அவங்களுக்கான பரிகாரத்தை சொல்லுவேன். அந்த பரிகாரத்தை அவங்க செய்யும் போது அவங்களுக்கான பிரச்சனைகள் சீக்கிரம் சரியாகும். அதாவது நம்மளோட பிரச்சனைகளை வந்து இங்கே வந்து சொல்கிறது பெருசு கிடையாது. நான் அதை சொல்லும் போது அவங்க சரியான முறையில் அதை பயன்படுத்தினாதான் அவங்களுக்கு சீக்கிரமாக அதனோட வெளிச்சம் கிடைக்கும். இருட்டில் இருக்கிற அத்தனை பெரிய அம்மா வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. பஞ்சமி அன்னைக்கு அம்மாவுக்கு ஒளி தீபம் இங்கே கொடுக்கும் போது அவங்க அத்தனை பெரிய அம்மா காப்பாற்றுறாங்க. இங்கே முக்கியமாக இது ஆரம்பத்துலேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இங்கே வரவங்க அத்தனை பேரும் எலுமிச்சங்கனியை கொண்டு வருவாங்க. அந்த கனியை அம்மா வந்து கொடுத்தாங்கன்னா அவங்களோட உள்ளுக்கு எடுத்துப்பாங்க. குடும்பத்தில் எல்லாருமே ஏற்றுப்பாங்க. அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒற்றுமை புரிதலுன்ற ஒரு விஷயம் உண்டாகும். அது மட்டும் இல்லை, வயிற்றுல மருந்து இருந்தாலும் அந்த மருந்து சரியாகும். இவங்களுக்கு தான் இருக்குது, இவங்களுக்கு இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. வந்த அத்தனை பேருக்கும் அம்மா அந்த கனியை தருவாங்க. அந்த கனியை உள்ளுக்கு எடுத்துப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக வரவங்களுக்கு கனி கொடுப்போம். பிரச்சனைகள் தீர்ற மாதிரி இருந்தால் அப்படியே சொல்லிடுவேன். பிரச்சனைகள் தீர முடியாத சில விஷயங்கள் இல்லறத்தில் இருக்கும். நான் எல்லார் வீட்டுக்கும் போக முடியாது இல்லைங்களா? அந்த இல்லறத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பூமிக்கடியில் பிரச்சனையா, இல்லை தெய்வம் உள்ளே இருக்கா இல்லையா, குலதெய்வத்தினால பிரச்சனையா, இல்லை வீட்டுக்குள்ளே எதனால் உடல்நிலை சரியில்லாமல் போகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் சண்டை வருது, பிரச்சனை வருது, பசங்க படிக்க மாட்டேன்றாங்க, வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நான் ஒரு கனி கொடுத்து அனுப்புவேன். அவங்களோட இல்லறத்தில் பூஜை அறையில் அந்த கனியை வச்சுட்டு 3வது நாள் கொண்டு வருவாங்க. அந்த கனியை பார்த்து அவங்களுக்கு நான் பரிகாரம் சொல்வேன். அந்த பரிகாரம் மூலமாக அவங்களோட பிரச்சனைகள் தீரும்.
ஒரு சில நாட்களாக எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளோடு வர்றதுனால இல்லறங்களுக்கு நான் வீட்டு பூஜைங்களுக்கு போகிறேன். கலசம் வச்சு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, கலசம் வச்சு அந்த கலச தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு வருவேன். அப்போ அவங்களோட பிரச்சனைகள் ஈஸியாக தீரும். எந்த ஒரு இந்த கண்ணெரிச்சல், இந்த வயிற்றெரிச்சல், இந்த கண்ணு படுது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்ல அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், செய்வினை, பில்லி சுனி இதெல்லாம் வந்துட்டு அந்த கலச தண்ணியில் அந்த வீடு சுத்தமாகும். அப்படி சுத்தமாகும் போது அந்த வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வீட்டுங்களுக்கு போகிறதுனால ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மத்தியானம் 2 மணிக்கு மேலே 9-10 மணி வரைக்கும் இந்த இடத்துல நான் வாக்கு சொல்கிறேன். மாலை நேரத்தில் மாதத்தில் 2 பஞ்சமி வருதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த 2 பஞ்சமிக்குமே இந்த இடத்துல வாக்கு உண்டு. முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு முனீஸ்வரன் கோயிலில் ஒரு பூஜை போட்டுட்டு இங்கே வந்து 12 மணிக்கு வாக்கு சொல்ல ஆரம்பிப்பேன். ஏன்னா அமாவாசையில் தான் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அந்த நேரத்தில் சொல்கிறதுனால நிறைய பேர் நல்லா இருக்காங்க. வெறும் பரிகாரம் தான், எதுவுமே இல்லை. நம்மளோட விஷயங்களுக்கான பதில் வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. என்ன மாதிரி ஆட்கள் மூலமாக அம்மா புரிய வைக்கிறாங்க, அவ்வளோதான். இதோ இத்தனை வருஷம் ஆச்சு, 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் நின்று இருக்கு. அப்போ அந்த 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே நிற்குதுன்னா அது எவ்வளோ பெரிய அதிசயம். அந்த அதிசயத்தை அம்மா இங்கே பண்ணுறா. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பண்ணுறா. நான் உங்களை தயவு செய்து நான் கெஞ்சி கேட்குறேன், என்ன மாதிரி ஆட்கள் வரலன்னா கூட பரவாயில்ல, தெய்வத்தை நோக்கி நீங்கள் வேண்டுங்க. ஆனால் தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாகாதீங்க. நிறைய நான் பார்க்குறேன், ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. சூசைட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மென்டலி அவங்க உள்ள அந்த குழப்பத்தை உண்டு பண்ணி தன்னை ஒரு மென்டலாகவே ஆக்கிக்கிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தயவு செய்து போகாதீங்க. நம்ம வாழுற கொஞ்ச நாள் ஆனந்தமாக சந்தோஷமாக வாழணும். இந்த இடத்துக்கு வாங்க, அதுக்கான பரிகாரமும் அதுக்கான வழியும் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அதுக்காக நீங்கள் பணம் செலவாகுமா, இங்கே வந்து பணம் நிறைய ஆகுமா நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த இடத்துக்கு முதல்ல பணம் முக்கியமே கிடையாது. பணத்தை என்றைக்குமே நான் அந்த இடத்துல முக்கியத்துவமாக கொண்டு வந்தது இல்லை. நீங்கள் வாங்க, நேரில் வந்து அம்மாவை பார்த்து அம்மா கிட்ட கனி வாங்கி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தாராளமாக தீர்த்துக்கலாம். தீர்த்துக்கிறதுக்கு அப்புறம் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் வியாபாரத்தில் உயர்ந்து நிற்கிறேன், நான் திருமணமாகி எனக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் நான் இருக்கேன், எனக்கு குழந்தை பிறந்து நான் நல்லா இருக்கேன், அப்படி நீங்கள் வந்து செய்யுங்க. 10 ரூபா கற்பூரனால சந்தோஷமாக வந்து ஏற்றுங்க. இங்கே இதுதான் நடக்கிற ஒரு அதிசயம். என்ன இந்த பிரச்சனை தான் இல்லை, முக்கியமாக பிரச்சனைன்னு பார்த்தீங்களே மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறது கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் குழந்தை இல்லாத பிரச்சனை, அதுக்கப்புறம் ரொம்ப நாளாகி எனக்கு கல்யாணம் ஆகலை, அப்புறம் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருக்கிறோம், அப்புறம் வீட்டில் மாமியார் மாமனார் அம்மா அப்பா எல்லாருமே வந்து நான் தேவையில்லைன்னு சொல்ல மாட்டேன், எல்லாருமே தேவை. அவங்களுக்குள்ள ஒரு புரிதலை அம்மா கொண்டு வராங்க.
குடும்பம் சந்தோஷமா இருக்கு. இந்த பிரச்சனை தான் நீங்கள் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வரலாம். அந்த பிரச்சனைக்கான தீர்வு இங்கே கிடைக்கும். தீர்ந்துட்டு இருக்கு. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கடன் தொல்லையில் ரொம்ப கஷ்டப்படுற அவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். நான் ஒருத்தர்கிட்ட நம்பி கொடுத்தேன், என்னோட பத்திரத்தை கொடுத்தேன், அந்த பத்திரம் என் கைக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது அவங்க நல்லவங்க தான், பட் அவங்களுக்கு அந்த பணம் இல்லாதனால அம்மா அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த பத்திரத்தை இவங்க கையில கொடுக்க வைப்பா. அந்த மாதிரி சில அதிசயங்களும் நடக்கும். ஏன்னா பூமிக்கு சொந்தக்காரியவ. அது மட்டும் இல்லை, கோர்ட்டு பிரச்சனை, எவ்வளோ நாளாக கோர்ட்டு பிரச்சனையிலேயே என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு நினைக்காதீங்க. இங்கே வாங்க, நிச்சயமாக உங்களோட கோர்ட்டு பிரச்சனையை இப்படின்றதுக்குள்ள அம்மா முடிச்சு கொடுப்பா, நல்ல விதமாக முடிச்சு கொடுப்பா. அம்மாவுக்கு தேவையானது நேர்மை, உண்மை, நியாயம், அது மட்டும்தான். அநியாயத்துக்கு என்றைக்குமே அம்மா இந்த இடத்துல என்ன துணை போக விட மாட்டா. நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான். வாங்க, உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்குங்க, சந்தோஷமா இருங்க.